இந்த அற்புதமான காணொலியை உங்களுக்கு வழங்குபவர்கள் சூப்பர் சரவணா ஸ்டோர்ஸ்.
கோடைக்கு கூலாய் காட்டன் சாரீஸ், ஸ்கூலுக்கு ஸ்மார்ட்டா யூனிஃபார்ம்ஸ்.
சூப்பர் சரவணா ஸ்டோர் சம்மா கோடையை கொண்டாடலாம்.
வணக்கம் IBC Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். ஸோ இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, ராகு கேது பெயர்ச்சி சென்ற மாதம் 23ஆம் தேதி ஏற்பட்டது. 21 மார்ச் 2022 அன்று ராகு பகவான் ரிஷபத்திலிருந்து மேஷத்திற்கும் கேது பகவான் விருச்சகத்திலிருந்து துலாம் ராசிக்கும் மாறியிருக்கிறார். இந்த வாரத்தில் 14/4/2022 அன்று காலை 4:10 மணி அளவில் கும்பராசியில் இருந்த குரு பகவான் மீனராசிக்கு பெயர்ச்சியாகிறார். மேலும் இந்த தமிழ் புத்தாண்டு இதை மூன்றையும் கலந்த ஒரு அற்புதமான 12 ராசிகளுக்கான பயிற்சிகள் பலன்களை தான் பார்க்கிறீர்கள். நான் உங்கள் சேலம் balaji haasan. ஸோ இந்த காணொலியை முழுமையாக பாருங்கள். உங்களுக்கான பலன்கள் என்ன விஷயங்களில் தவிர்க்க வேண்டும், என்ன விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும், எதில் அதிகமான கவனம் செலுத்த வேண்டும், உங்களுக்கு இந்த ஆண்டு வரக்கூடிய பிரச்சனைகள் என்ன, அதை தவிர்க்க செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்ன என்பதை பற்றிய முழுமையான காணொலி பார்க்க போகிறோம். வாருங்கள், காணொலிக்குள் போலாம். மகர ராசி. மகர ராசி பொறுத்த வரைக்கும் உத்திராடம் 2, 3, 4, திருவோணம் 1, 2, 3, 4, அவிட்டம் 1, 2 ஆகிய 9 பாதங்களை உள்ளடக்கிய மகர ராசி அன்பர்களே, விசுவாசத்திற்கு பெயர் உழைக்கும் வர்க்கம். உழைப்பு என்று வந்துவிட்டால், வேலன் வந்துட்டா வெள்ளைக்காரன்ற மாதிரி வேலன் வந்துட்டா அந்த வேலைக்காக தன்னை அர்ப்பணிப்பது, வேலை முடிகிற வரைக்கும் மற்ற தனிப்பட்ட விஷயங்களை பற்றி சிந்திப்பது கிடையாது, குடும்ப விஷயங்களை பற்றி சிந்திப்பது கிடையாது. வேலைக்கு தரும் முக்கியத்துவத்தை குடும்பத்திற்கும் பிள்ளைகளுக்கும் மனைவிக்கும் கூட தராத ஒரு ராசினா அது மகர ராசி. அப்படி வந்து ஒரு வேலைக்கு முக்கியத்துவம் தருவாங்க. மந்தனுக்கு மாண்பு செய்த மகர ராசி. மந்தன்னா சனி பகவான். சனி பகவானுடைய தொழில், அவர் வந்து தொழில் தான், தொழிலுக்கான அதிபதி தான் சனி பகவான். ஸோ அவர்களுக்காகவே இருந்தவர். நீங்கள் கடல் வற்றினாலும் கவலைப்பட மாட்டீர்கள். காரணம், உழைத்து மீண்டும் அதை உருவாக்க முடியும். உழைத்து அதன் மூலமாக சம்பாதிக்கும் ஆற்றல் உடையவர்கள். சுமாரான அழகு, அதிகமான பேச்சு உடையவர்கள், தனிமையில் இனிமையை காண்பவர்கள், குடும்ப பாசம் உண்டு, நல்ல பேச்சாற்றல், பலவீனமான மனது. யாராவது ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா ரொம்ப வெக்ஸ் ஆகக்கூடியவங்க. மற்றவங்க தொடச்சி போட்டால் காரி துப்புனா தொடச்சிக்குவோம் அப்படின்னு சொல்கிறவங்கெல்லாம் கிடையாது. இவங்களை ஏதாவது சொல்லிட்டா ரொம்ப ஹர்ட் ஆவாங்க. ஸோ குடும்ப பாசம் உண்டு, நல்ல பேச்சாற்றல், பலவீனமான கல்வி உங்களுக்கு உண்டு. ஸோ தொழிலில் சாதனை படைக்க வந்த மகர ராசினியர்களே, இதுவரை உங்கள் ராசிக்கு 5, 11 சஞ்சரித்த ராகு பகவானும் கேது பகவானும் சென்ற மாதம் 21 மார்ச் 2022 முதல் 4, 10 ஆகிய இடங்களுக்கு பெயர்ந்து தங்கள் இடங்களை மாற்றிக்கொண்டனர். குரு பகவான் 14/4/2022 முதல் 3ஆம் இடம் மாறி அங்கிருந்து உங்கள் ராசிக்கு 7, 9, 11 ஆகிய இடங்களை அவர்கள் பார்வை செய்கின்றனர். சனி பகவானால் 1இல் அமர்ந்து 3, 7, 10 ஆகிய இடங்களை பார்வையிடுகின்றனர். ஆக இந்த கிரக அமைப்புகள் உங்கள் ராசிக்கு இந்த வருடத்தில் எத்தகைய பலன்களை தரும் என்பதை தான் நாம் பார்க்க போகிறோம். உங்களது உடல் ஸ்தானத்தை பொறுத்தவரை இங்கு சனி பகவான் அமர்ந்து ஜென்ம ராசியாக இருக்கிறார். ஏழரை சனியினுடைய முக்கியமான பகுதி இது. ஏழரை சனியினுடைய முக்கியமான பகுதியை தான் கடந்து வருகிறீர்கள். ஸோ இந்த ஜென்ம ராசிக்கு என்ன பரிகாரம் செய்யணுன்றதை கடைசியாக நான் சொல்ல போகிறேன். உங்கள் ராசி அதிபதி சனி பகவான் என்பதால் பெரிய பாதிப்புகள் எதையும் தரமாட்டார். ஆனால் நிச்சயமாக உங்கள் பாவத்திற்கு ஏற்ற நீங்கள் எந்த அளவுக்கு தீமைகள் செஞ்சோ அந்த அளவுக்கு தீய பலன்கள் கிடைக்கும். எந்த அளவு புண்ணியம் செஞ்சிருக்கீங்களோ அந்த அளவுக்கு புண்ணிய பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். உடம்பில் இனம் புரியாத ஒரு சோம்பேறித்தனம். கடந்த 2.5 வருஷமாகவே சனி பகவானுக்கு அந்த மகர ராசிக்காரங்களாம் கேட்டிங்கன்னா என்னமோ ஒரு மாதிரி இருக்குப்பா அப்படிம்பாங்க. இப்படி உடம்பு அப்படியே அது பேர் ஒன்று சொல்லுவாங்க எங்கள் ஊர் பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா, ஏன்டா மூலி முறிக்கிறம்பாங்க. அந்த மாதிரி உடம்பு வந்து சோம்பேறித்தனமாகவே இருக்கும். புத்தி ரீதியாக சில சோம்பல்கள் இருக்கும். சஞ்சலங்கள் ஏற்படுத்தி செயல்கள் தடுமாற்றம் ஏற்படுவார். உங்களது தனஸ்தானத்தை பொறுத்தவரை தடங்கள் அதிகம் தென்பட்டாலும் அதை சமாளிக்கக்கூடிய குருவின் பார்வை உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது. காரணம், அவர் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தை அவர் பார்வை செய்கிறார், 9ஆம் இடத்தை பார்வை செய்கிறார், அதே போல 11ஆம் இடத்தை பார்வை செய்கிறார். எல்லாமே லாபம் தரக்கூடிய மகிழ்ச்சி தரக்கூடிய பாவங்களை குரு பகவான் பார்வை செய்கிறார். குரு பகவான் உங்கள் ராசிக்கு 3, 12 கூடையவர். ஸோ 2 ஆதிபத்தியம் நல்ல ஆதிபத்தியம். ஸோ குடும்பத்தில் சில விதத்தில் சங்கடங்கள் இருந்தாலும் சமாளித்து வழிவகை செய்யக்கூடிய சூழ்நிலைகள் நிச்சயம் சனி பகவான் ஏற்படுத்துவார். உங்களது பெரிய பலவீனமே தேவையில்லாமல் பேசுவதுதான். இந்த லூஸ் டாக்கை மட்டும் மகர ராசிக்காரன் குறைச்சிட்டாலே அவங்க வாழ்க்கையில் முன்னேற்றம் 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 தான். ஸோ இதை நீங்கள் தவிர்க்க வேண்டும். லூஸ் டாக்ஸ் பேசக்கூடாது. பேச்சில் இனிமையை கூட்டி கடுமையை தவிர்க்க வேண்டும். உங்களது தைரியஸ்தானத்தை பொறுத்தவரை குரு பகவான் அமர்வதால் தைரியம் குறையும் காலம் இது. மனதைரியம் அதிகப்படுத்தி கொள்ள சிவ வழிபாடு, வீட்டு பக்கத்தில் ஏதாவது உங்கள் ஊரில் கும்பாபிஷேகம் கலந்துட்டாங்கன்னா அங்கே போய் கும்பாபிஷேகம் கோயிலில் ஏதாவது ஒரு பணி, அங்கே நிறைய வேலை இருக்கும், அதில் ஏதாவது ஒரு வேலையை ஆத்மார்த்தமாக செய்வது, சிவன் கோயிலில் உழவார பணிகள் செய்வதெல்லாம் நல்ல பலன்களை தரும். உங்கள் சகோதர சகோதர ஸ்தானமானது பலவீனப்பட்ட சூழ்நிலை உள்ளதால் அவர்கள் நீங்கள் என்ன செய்தாலும் வெறுப்பாகவே தோன்றும். ஆகவே நீங்கள் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். உங்களது சுகஸ்தானத்தை பொறுத்தவரை உங்களது தாயின் ஆயுள் பாவம் நன்றாக இருக்கிறது. தாயின் உடல் நலத்தில் மருத்துவத்தால் செலவுகள் பல உருவாகும். குறிப்பாக கை கால் முட்டு சம்பந்தப்பட்ட இனங்களில் நோய்கள் உண்டாகும். ஒரு சிலருக்கு அறுவை சிகிச்சை செய்யக்கூடிய நிலைமைகள் ஏற்படலாம். தாய் மக்கள் உறவு சீராக இருக்காது. உங்களது வீடு மனை பொறுத்தவரை இருப்பதை அப்படியே தொடர்பு கொள்வது நல்லது. புதிய வீடு மனை வாங்க விற்க இது போதுமான நேரம் அல்ல. உங்களது வண்டி வாகன ஸ்தானம் சுமாரான நிலையில் உள்ளது. பழுது செலவுகள் அதிகமாக ஏற்படலாம். புதிய வாகனங்கள் வாங்குவதற்கு உகந்த காலம் கிடையாது. உங்களது பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பொறுத்தவரை கிரகங்களின் வலிமை சரியில்லாத காரணத்தால் குலதெய்வ கோயிலுக்கு சென்று அபிஷேக ஆராதனைகள் செய்து வருவது நல்லது. அப்போதுதான் கிரகங்கள் உங்களுக்கு மிகுந்த நன்மை தரும். குலதெய்வம் கோயிலுக்கு அமாவாசை தோறும் சென்று வாருங்கள். வெளி மாநிலம், வெளி தேசம், வெளி நாடுகளில் இருப்பவர்கள், வெளி மாநிலத்தில் இருப்பவர்களுக்கு வந்து குலதெய்வ படத்தை வந்து ஒரு ஃபோட்டோ நல்லா எடுத்துட்டு அதை நல்லா பிரிண்ட்டு போட்டு அது அமாவாசை அமாவாசை நீங்கள் இருக்கின்ற வீட்டில் வந்து நெய்விளக்கு ஏற்றி வருவது நல்ல பலன்களை தரும். ஸோ இந்த காலகட்டத்தில் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கெல்லாம் நிச்சயமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு.
காரணம், குரு பகவான் 5ஆம் பாவத்திற்கு லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 3ஆம் பாவத்தில் இருக்கிறார். அதனால் நிச்சயமாக கடுமையான முயற்சி எடுக்கும் பட்சத்தில் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஸோ ஜாதகத்தில் புத்திரதோஷம் இருப்பவர்கள் கூட இப்போ நீங்கள் உங்கள் அதாவது 5ஆம் இடத்துக்கு 12ஆம் இடம்ன்றது 4ஆம் இடம். ஸோ அந்த இடத்துல ராகு பகவான் இருக்கிறதுனால செயற்கை முறையில் முயற்சி பண்ணாலும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் வந்து உங்கள் அம்மா ஊரில் போய் பண்ணணும். இப்போ நாமக்கல்லில் நீங்கள் பொண்ணு எடுத்துருக்கீங்கன்னா அந்த பொண்ணு ஊரில் போய் பண்ணணும். நீங்கள் இருக்க ஊரில் போனீங்கன்னா சக்ஸஸ் ஆகாது. அது ஒரு மொக்க ஹாஸ்பிட்டலாக இருக்கும். ஆனால் நீங்கள் போயிட்டு வந்தீங்கன்னா அது உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். சார் இங்கே ரிசல்ட்டு தான் சார் முக்கியம். ஒரு ரூபா மாத்திரையிலே நோய் குணம் அடைஞ்சிருக்கு, லட்ச ரூபாய்க்கு ஸ்கேன்லேயும் நோய் கண்டுபிடிக்காமல் இருந்திருக்கு. ஸோ இங்கே மேட்ரு ரிசல்ட்டில் ஒரு ரிசல்ட் ஓரியன்டாக தான் இருக்கணும். உங்களது கடன் ஸ்தானத்தை பொறுத்தவரை கல்வி உடல்நிலை சுமாராகவே இருக்கும். உங்களது கடன் ஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் கொடுக்கல் வாங்கலில் மிகுந்த எச்சரிக்கை தேவை. கொடுக்கல் வாங்க முடியாது, வாங்கினால் கொடுக்க முடியாது. அதே போல் நீங்கள் உடம்பில் உங்கள் வலிமை அதிகமாக இருந்தாலும் மனதளவில் சில குடும்ப ரீதியான பிரச்சனைகள் தாக்கத்தை ஏற்படுத்தும். இதனால் மனதில் சோர்வும் செயலில் தேக்கமும் ஏற்படும். தக்க உளவியல் மருத்துவ தேவை. நீங்கள் வந்து யார்கிட்டயா ஃப்ரெண்டுக்கிட்ட இருக்கிற பிரச்சனை வெளிவிட்டு பேசணும். இல்லைன்னா மனக்குமுறல்கள் மனதிலேயே குமுங்கி குமுங்கி ஸ்ட்ரெஸ் அதிகமாக ஃபீல் பண்ணுவீங்க. உங்களது திருமணஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் குரு சனி ஆகியோரின் பார்வை சிறப்பாக இருக்கிறது. குரு பகவான் 3இல் அமர்ந்தாலும் அவரது பார்வை பலம் இந்த இடத்திற்கு விழுவது ஒரு சிலருக்கு திருமண பிராப்தத்தை ஏற்படுத்தும். மற்ற ஒரு வருடம் நீங்கள் மகர லக்கணமாகட்டும் மகர ராசியாகட்டும், ஸோ இந்த வருஷம் நீங்கள் முடிஞ்சால் திருமணம் ட்ரை பண்ணுங்கள். இல்லை சார் எனக்கு 22 23 தான் இருக்குது, I can wait, able to wait 1 இயர்னா better தான் நீங்கள் 1 வருஷம் வெயிட் பண்ணுறது நல்லது. ஸோ ஒரு வருடம் காத்திருக்க வேண்டியது. ஜாதகத்தில் திருமண தோஷம் இருந்தால் தக்க பரிகாரங்கள் திருமணஞ்சேரி போயிட்டு வரது ஒரு தடவை நல்லது. திருமணமான தம்பதியர்களுக்கு மத்தியிலிருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகும். பெரிய அளவில் பாதிப்புகள் எதுவும் இருக்காது. உங்களது மாங்கல்யஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் பலம் இருந்தாலும் பெரிய அளவில் பாதிப்புகள் எதுவும் இருக்காது. அதே போல உங்களுக்கு ஆயுள் பாவம் தீர்க்கமாக இருக்கும். உங்களது சத்துருஸ்தானத்தை பொறுத்தவரை வெளியிலிருந்து யாரும் வரவிட மாட்டார்கள். உங்களுடன் இருப்பவர்களே உங்களுக்கு பிரச்சனை கொடுப்பார்கள். உறவினர்களே விரோதியாவார்கள். ஆகவே அவர்கள் விஷயத்தில் தகுந்த முன்னெச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. உங்களது பாக்கியஸ்தானத்தை பொறுத்தவரை தந்தையாரின் ஆயுள் பாவம் மிகவும் சிறப்பாக இருக்கிறதுனால பெரிய பிரச்சனைகள் இல்லை. தந்தை மக்கள் உறவுமுறை சீராக இருக்கும். தந்தையால் சில விதத்தில் பொருளாதாரத்தில் சில அப்பாவுக்காக ஹெல்த்தில் கொஞ்சம் மருத்துவ செலவெல்லாம் பண்ண வேண்டி வரும். அதனால் அப்பாவுக்கு ஹெல்த் இன்சூரன்ஸ் ஒன்று போட்டுக்கிறது நல்லது. மேலும் உங்களது கல்விஸ்தானத்தை பொறுத்தவரை குரு பகவான் அருள் பரிபூர்ணமாக இருக்கிறது. தடைப்பட்ட கல்வியை தடையில்லாமல் கிடைக்கும். ஒரு முறை இந்த மகர ராசிக்காரங்க மகர லக்கணம் பிரேக்கப் ஆயிடுச்சா, நான் ஒரு படிப்பு படித்தேன் அது பாதியில் விட்டுட்டேன் அப்படின்றவங்களாம் ஒரு முறை வீட்டு பக்கத்தில் இருக்க பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய ஹயகிரீவர் கோயிலுக்கு சென்று வருவது நல்லது. உங்களது தொழில் ஸ்தானத்தை பொறுத்தவரை கேது பகவான் அமர்வதால் சனி பார்வையிடுவதால் உடல்நிலையில் சின்ன சின்ன தொந்தரவுகள் இருக்கும். விவசாயத்துறையில் இருப்பவர்களுக்கு விளைச்சல்கள் சுமாராக இருக்கும். மருத்துவத்துறையினருக்கு மாற்றங்கள் ஏற்படும். சூழ்நிலைகள் சிறப்பாக இருக்கும். இரும்பு சம்பந்தப்பட்ட துறையில் வேலை செய்கிறவர்களுக்கு இன்னல்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. சுயதொழில் புரிவோருக்கு சுணக்கம் ஏற்படும். கலைத்துறையில் உள்ளவர்களுக்கு மன அழுத்தம் உண்டாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அரசு மற்றும் தனியார் துறையில் உள்ளவர்களுக்கு பதவி மாற்றம் இடமாற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களது லாபஸ்தானத்தை பொறுத்தவரை இங்கே குரு பகவான் 9ஆம் பார்வை விழுகின்றது. ஆகவே உங்களுக்கு ஜென்மசனி காலமாக இருந்தாலும் லாபஸ்தானத்திற்கு குரு பார்வை விழுவது மிகவும் சிறப்பு வாய்ந்தது.
லாபங்கள் நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். அது வாழ்க்கை ரீதியாகவோ அல்லது பண ரீதியாகவோ இருக்கலாம். ஆகவே இருப்பதை வைத்து வாழ்க்கையில் நடந்த நல்ல முன்னேற்றத்துக்கான முடிவெடுப்பீர்கள். உங்களது அயன சயன ஸ்தானத்தை பொறுத்தவரை சனி, குரு, ராகு, கேது எல்லா பெரிய கிரகமும் சரியான இடத்துல இல்லாதனால ஜாலி டூர்னு சொல்லி கணவன் மனைவி மட்டும் குழந்தைங்களை எப்படியும் அப்பா பெற்றவங்க பார்த்துக்க மாட்டாங்க, அம்மா பெற்றவங்க தான் பார்த்துக்குவாங்க. அவங்க வீட்டில் விட்டுட்டு ஒரு 2-3 தடவையாவது ஊட்டி கொடைக்கானல் இப்படி தனிமையாக போயிட்டு வர்றது நல்லது. இல்லைனா இது மனதளவில் சின்ன சின்ன விரிசல் பெருசாகிடும். ஸோ இந்த மாதிரி இந்த வருஷத்தில் 2 முறை போயிட்டு வாங்க. ஆகவே வாழ்க்கையில் எடுக்கக்கூடிய முடிவு நிதானமாக எடுக்க வேண்டும், சமயோசித்தமாக எடுக்க வேண்டும். ஸோ உங்கள் ராசிநாதன் ராசியிலே இருக்கிறதால இன்னும் ஓராண்டுகளுக்கு, சரியாக சொல்லப்போனால் ஓராண்டு 3 மாதம் ஏழரை சனியினுடைய பாத சனி இருக்கிறது. எனவே இந்த 1.5 ஆண்டு காலம் முழுக்க சனிக்கிழமை அசைவ உணவு சாப்பிட வேண்டாம் எந்த காரணம் கொண்டும். அதே மாதிரி சனிக்கிழமை காக்காவுக்கு தண்ணியும் காக்காவுக்கு சாப்பாடும் வைங்க, அல்லது ஒரு தீவனம் மாதிரி வைங்க, நல்ல பலன்களை தரும். மகர ராசி செய்ய வேண்டிய பரிகாரம் என்னன்னா, ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை தோறும் வீட்டு அருகில் இருக்கக்கூடிய காளியம்மன் கோயிலுக்கு போய் நெய் விளக்கு ஏற்றிட்டு வாங்க. ஒரு ஒரு வியாழக்கிழமை தோறும் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய சித்தர் மகான்கள் இருக்கக்கூடிய இடத்துக்கு போய் உங்கள் பேருக்கு ஒரு அர்ச்சனை செய்து வாருங்கள். ஜென்ம ராசியில் சனி பகவான் இருக்கிறதால குலதெய்வ வழிபாடு வீட்டில் தினமும் விளக்கேற்றி வைப்பது நல்லது. அதே மாதிரி சுத்தமான நல்லெண்ணெயில் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு நெய் விளக்கு போட்டுவாங்க. 4ஆம் இடத்துல ராகுவும் 10ஆம் இடத்துல கேதுவும் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சர்பதோஷத்தில் ஒரு பாதிப்பை தொந்தரவு தரக்கூடிய தொழில் ஸ்தானம், தொழில் ரீதியான சர்பதோஷம். இதை குறைக்க ஒரு ஒரு ஞாயிற்றுக்கிழமையும் வீட்டு அருகில் இருக்கக்கூடிய காளியம்மன் கோயிலுக்கு போய் 4:30லேருந்து 6:30 6 மணி வரைக்கும் இருக்கக்கூடிய ராகு கால வேளையில் எலுமிச்சம்பழத்தை கட் பண்ணி அதில் இருக்கக்கூடிய ஃப்ளஷ் பல்ப்பை ஒரு 40% புளிஞ்சு விட்டுட்டு அது மீதி பல்ப் இருக்கும்போதே அதில் இழுப்பு எண்ணெய் ஊற்றி ஒரு விளக்கு போட்டுவாங்க. அந்த வாரம் முழுக்க உங்களுக்கு தொழில் நல்லபடியாக போகும். அதே மாதிரி ஏழரை சனி நடைபெறுவதால் காக்கைக்கு உணவும் தண்ணீரும் தினசரி வைங்க. இதை வைத்து பாருங்கள். அடுத்த ஆண்டு இந்த காணொலியை இப்போ நீங்கள் பார்க்குற ஃபோன்லேருந்து நல்ல ஃபோனில் பார்ப்பீங்க, இப்போ பார்க்குற லேப்டாப்லேருந்து நல்ல லேப்டாப்பில் பார்ப்பீங்க. கண்டிப்பாக அடுத்த ஆண்டு நம்ம காணொலியை இன்னும் ஒரு நிலை உயர்த்தி பார்ப்பீங்க. இது வந்து ஒரு சின்ன பரிகாரம் தான், ஆனால் மிகப்பெரிய தீர்வு கிடைக்கும். டெய்லி ஒரு 2 கிலோமீட்டர் போகிறதுல எந்த செலவும் கிடையாது. ஆனால் அது ஒரு 10 வருஷம் 5 வருஷம் ஆயிலேயே கூட்டும். அந்த மாதிரி பரிகாரம் இது. அற்புதமான ஒரு மேட்ரு. ஸோ குரு பகவான் 3ஆம் இடத்துல இருக்கிறதுனால உடல் ரீதியான தொந்தரவுகள் கிடைக்கும். அதனால் கொண்டக்கடலை மாலை வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலுக்கு போய் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் குரு பகவானுக்கு, நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு, தட்சிணாமூர்த்திக்கு கிடையாது, நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு போட்டு வாருங்கள். மிகுந்த நன்மை ஏற்படும். உங்களுக்கான அற்புதமான இந்த பலன்களை பார்த்திருப்பீர்கள். நிச்சயமாக உங்களுக்கு இதில் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்கும். எதையெல்லாம் தவிர்க்க வேண்டும், என்னெல்லாம் இந்த ஆண்டு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நல்ல பலன்கள் என்பதை பார்த்திருப்பீர்கள். அதற்கு செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்ன என்பதையும் பார்த்திருப்பீர்கள். அந்த பரிகாரங்கள் அனைத்துமே மிக நேர்த்தியாக மிக கைத்தேர்ந்த முறையில் என்னுடைய வாடிக்கையாளர்களுக்கு கொடுத்து அது சக்ஸஸ் ஆன ரேட்டை மட்டும், அதாவது 10 பேர் கொடுக்குறோம், அது நல்லா ஒரு 80%, ஒரு 100 பேருக்கு 80% சக்ஸஸ் ஆன ஃபார்முலாவை மட்டும் ஒதுக்கி அதிலும் சிறந்ததை எடுத்து அதில் தேர்ந்தெடுத்து அற்புதமான ஒரு பரிகாரங்களை கொடுத்திருக்கிறேன். நிச்சயமாக இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்.
இதே போன்று ஒரு ஒரு மாதமும் 12 ராசிகளுக்கான ஒரு வண்டி வாகனம் வாங்குறதுக்கான முகூர்த்தம் என்ன, ஒரு நிலம் கிரயம் பண்ணணும், ஒரு புது வீடு கட்டணும், அல்லது ஒரு கல்யாணமாகாதவங்க ஜாதகத்தை முதல்ல வெளியில் விடுறீங்க, அல்லது ஒரு வரன் பார்க்கறதுக்கான முகூர்த்தம் என்ன, ஒரு தொழில் தொடங்க முகூர்த்தம் என்னன்ட்டு 12 ராசிகளுக்குமான சிறப்பான முகூர்த்தங்கள் மற்றும் எளிமையான வாழ்க்கையில் பல பெரிய பிரச்சனைகளுக்கும் சிறிய எளிமையான பரிகாரங்கள் என்ற தலைப்பில் வாரந்தோறும் கட்டுரை எழுதி கொண்டிருக்கேன். என்னுடைய முகநூலில் எழுதிட்டு இருக்கேன். என்னுடைய முகநூல் முகவரி, Twitter ID, Instagram ID description பாக்ஸில் இருக்குது. ஸோ அந்த எளிமையான பரிகாரங்கள் மூலமாக மிகப்பெரிய வெற்றியாளராக மாற முடியும். அதே போல் நான் சொல்லுகின்ற முகூர்த்தத்தில் நல்ல செயல்களை நீங்கள் தொடங்கினீர்கள் என்றால் அந்த முகூர்த்தத்தின் விளைவாக நீங்கள் இருக்கின்ற நிலையிலிருந்து 10% முன்னேற்றம் அடையலாம். நீங்கள் எந்த சோசியல் மீடியாவில் ஆக்டிவாக இருக்கீங்களோ அதில் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு காணொலி உங்களை சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் சேலம் balaji haasan. வணக்கம் நேயர்களே.
Travel bags, yes. Holiday dresses, yes. Super Saravana Store Summer.
Super Saravana store summer கோடையை கொண்டாடலாம்.